Hello friends, welcome to our channel. இன்றைக்கி நான் ஒரு கவர்மெண்ட் ஜாப் அப்டேட்டோட தான் வந்திருக்கேங்க. எல்லாரும் எதிர்பார்த்துட்டு இருந்த சத்துணவு பிரிவின் கீழே வந்து ஜாப் வேகன்சி வந்து விட்டுருக்காங்க. ஸோ வந்து அதுக்கு வந்து 10th படிச்சிருந்தாலே போதும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அது என்ன ஜாப், எப்படி வந்து அப்ளை பண்ணணும், எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன் என்ன சொல்லியிருக்காங்க, ஏஜ் லிமிட் என்ன சொல்லியிருக்காங்க, வேறு தகுதிகள் என்ன சொல்லியிருக்காங்க, எல்லா டீட்டெயில்ஸுமே இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு வீடியோவை வந்து நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஸோ இன்றைக்கி தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைமாக பார்க்குறீங்க அப்படின்னா நம்ம சேனலில் குயிக்காக வர இம்பார்ட்டண்ட்டான கவர்மெண்ட் ஜாப் அப்டேட்ஸ் போட்டுட்ருக்கோம். ஸோ நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல்லை டேப் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்தடுத்து வர ஜாப் அப்டேட்ஸ் உங்களுக்கு வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அது என்ன ஜாப் ரோல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதாவது நம்ம மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் வந்து சத்துணவு பிரிவு அப்படின்னு ஒரு ஆஃபீஸ் இருக்குது, ஓகேங்களா. அந்த சத்துணவு பிரிவு ஆஃபீஸில் வந்து 10th படிச்சிருந்தாலே போதும், வேக்கன்சி வந்து இப்போ எடுத்துகிட்டு இருக்காங்க. ஸோ வந்து அது என்ன அப்படின்னு பார்க்கலாம், ஓகேங்களா. தகுதி ஃபஸ்ட்டு பார்க்கலாம். தகுதி என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா 10ஆம் வகுப்பு தேர்ச்சி பெற்றிருக்க வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க, ஓகேவா. அதுக்கப்புறம் 2 வீலர் வந்து ஓட்ட தெரிஞ்சவராக இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. வித் லைசன்ஸ் வந்து இருக்கணும். இது வந்து என்ன ஜாப் ரோல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆஃபீஸ் அசிஸ்டண்ட்டுக்கு தான் வந்திருக்கு, ஓகேங்களா. அதாவது மாவட்ட ஆட்சித்தலைவர் அலுவலகத்தில் வந்து ஒரு இது இருக்குது, ஓகேவா. சத்துணவு பிரிவுன்னு ஒரு அலுவலகம் இருக்குது. அந்த ஆஃபீஸில் வந்து நமக்கு வந்து வேலை வந்திருக்கு, ஓகேங்களா. ஆஃபீஸ் அசிஸ்டண்ட்டுக்கு வந்திருக்கு. இதுக்கு வந்து 10th pass பண்ணியிருந்தாலே போதும், யார் வேணாலும் அப்ளை பண்ணலாம். அதுக்கப்புறம் ஏஜ் லிமிட் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜனவரி 1ஆம் தேதி படி 21 வயசு முடிஞ்சவராகவும் 40 வயசுக்கு மேலே இருக்காதவங்களாகவும் இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்போ ஏஜ் லிமிட் வந்து 21லேருந்து 40 வயசுக்குள்ளே இருக்கவங்க வந்து அப்ளை பண்ணலாம் இந்த ஜாப்க்கு, ஓகேங்களா. அதாவது இதுதான் அஃபிஷியல் நோட்டிஃபிகேஷன். அதாவது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா 2 வேக்கன்சி வந்திருக்கு, ஓகேங்களா. ஃபஸ்ட்டு வந்து ஒன்று வந்து அலுவலக உதவியாளர், இன்னொன்று வந்து அடுத்தது பார்க்கலாம். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஃபஸ்ட்டு மாவட்டமாக என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா தென்காசி மாவட்டத்தில் வந்து விட்டுருக்காங்க, ஓகேங்களா. அடுத்தடுத்த மாவட்டங்களில் வந்து இனி அப்கமிங் வீக்ஸில் வந்துடும். ஸோ அது வர்றப்ப நான் உங்களுக்கு சொல்கிறேன், ஓகேங்களா. விரைவில் வந்து வந்துடும். இப்போ தென்காசி மாவட்டத்தில் வந்து வேக்கன்சி காலியாக இருக்குது அப்படின்னு இருக்கனால அதை வந்து ஃபஸ்ட்டு விட்டுட்டாங்க, ஓகேங்களா. படிக்கிறேன் கேளுங்க. தென்காசி மாவட்டத்தில் புதிதாக தோற்றுவிக்கப்பட்டுள்ள மாவட்ட ஆட்சித்தலைவர் சத்துணவு பிரிவு அலுவலகத்திற்கு ஒப்பந்த அடிப்படையில் ஒரு அலுவலக உதவியாளர் வந்து வேணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க, ஓகேங்களா. இதுக்கு வந்து மாதம் வந்து 8000 ரூபா சம்பளம் தரதா சொல்லியிருக்காங்க. அதாவது ஆஃபீஸ் அசிஸ்டண்ட்டுக்கு மாதம் 8000 ரூபா சம்பளம்னு சொல்லியிருக்காங்க. இது வந்து ஒரு வந்து பெர்மனன்ட் ஜாப் இல்லை, தற்காலிகமான ஜாப் அப்படின்னு தான் சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் என்னென்னு பார்த்தீங்கன்னா ஆட்சித்தலைவர் தான் இதுக்கு வந்து இந்த பணிக்கு வந்து நியமனம் செய்வாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் ஸ்டார்டிங் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த பணியிடம் வந்து 11 மாத காலத்திற்கு மட்டுமே அனுமதிக்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் நீங்கள் வந்து கரெக்டாக ப்ராப்பராக ஒர்க் பண்ணீங்க அப்படின்னா உங்கள் வேலை வந்து அவங்களுக்கு திருப்தியாக இருந்துச்சு அப்படின்னா இந்த பணிக்கு வந்து தொடராணை பெறப்பட்டு உங்களோட அந்த வேலையை வந்து நீட்டிப்பாங்க, ஓகேங்களா. நீங்கள் வந்து அங்கேயே ஒர்க் பண்ணுற மாதிரி இருக்கும். அதாவது நீங்கள் 11 மாதம் நீங்கள் ப்ராப்பராக கரெக்டாக எல்லாமே பண்ணிட்டீங்க அப்படின்னா அந்த ஆட்சியருக்கு வந்து திருப்திகரமாக இருந்துச்சுன்னா நீங்கள் வந்து அடுத்தடுத்த மாதங்கள்லையும் வந்து நீங்கள் இருக்கலாம். அதுக்கப்புறம் ஒவ்வொரு 11 மாத காலத்துக்கு அப்புறமும் நீங்கள் வந்து புதுப்பிக்கிற மாதிரி இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்புறம் வந்து இது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து ஒரு தற்காலிகமான ஜாப் தான் சொல்லியிருக்காங்க. இப்போ யாராச்சும் ஆஃபீஸ் அசிஸ்டண்ட் வேலை வந்து தேடிட்டு இருந்தீங்க அப்படின்னா நீங்கள் வந்து தென்காசி மாவட்டத்தில் போய் நீங்கள் வந்து விண்ணப்பிக்கலாம். சத்துணவு பிரிவு ஆஃபீஸில் தான் ஒர்க்கு. ஸோ 10th pass பண்ணியிருந்தாலே போதும்னு சொல்லியிருக்காங்க. இதுக்கு வந்து எப்படி வந்து விண்ணப்பிக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, http tenkasi.nic.in இந்த முகவரியில் வந்து நீங்கள் வந்து அப்ளிகேஷனை வந்து பதிவிறக்கம் பண்ணிக்கணும். ஓகேவா? அதை பதிவிறக்கம் பண்ணிவிட்டு நீங்கள் வந்து போஸ்ட் மூலமாக வந்து அனுப்பி வைக்கலாம். இல்லை அப்படின்னா ஸோ வந்து நீங்கள் அஞ்சல் வாயிலாக போஸ்ட் மூலமாக மட்டும்தான் அனுப்பி வைக்க முடியும். அதுக்கப்புறம் கடைசி நாள் எப்போ அப்படின்னு பார்த்தீங்கன்னா பிப்ரவரி 15ஆம் தேதி சொல்லியிருக்காங்க. 5 மணி வரைக்கும் தான், சாயந்தரம் 5 மணி வரைக்கும் தான் அப்ளிகேஷன் வந்து ஏற்றுப்போம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. எந்த முகவரிக்கு அனுப்பணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த முகவரிக்கு தான் அனுப்பணும். ஓகேங்களா? மாவட்ட ஆட்சித்தலைவர், சத்துணவு பிரிவு அலுவலகம், தென்காசி ஊராட்சி ஒன்றிய அலுவலக வளாகம், தென்காசி. இந்த முகவரிக்கு வந்து நீங்கள் அனுப்பணும். ஓகேவா? இது வந்து அஃபீஷியல் ஆர்டர் பார்த்துக்கோங்க, டேட் முதற்கொண்டு பார்த்துக்கோங்க. அஃபீஷியலாக வந்த ஆர்டர் தான் இது. ஸோ வந்து சத்துணவு பிரிவில் வந்து கேட்டிருக்காங்க. ஓகேங்களா? நிறையா பேர் சத்துணவு பிரிவில் வந்து அமைப்பாளர் இதெல்லாம் கேட்டிருந்தீங்க. இப்போ வந்து ஆஃபீஸ் அசிஸ்டன்ட் தான் வந்திருக்கு. அது வர்றப்ப வந்து நான் உங்களுக்கு வந்து விரைவில் வரும். வர்றப்ப வந்து அப்லோட் பண்ணுறேன் நம்ம சேனலில். ஸோ வந்து இவ்வளோ தான். ஆஃபீஸ் அசிஸ்டண்ட்க்கு வந்து 10th pass பண்ணியிருந்தால் போதும். 2 வீலர் ஓட்ட தெரிஞ்சிருக்கணும். 8000 ரூபா சம்பளம். அதுக்கப்புறம் 11 மாதம் வந்து இதுக்கு ஒர்க் பண்ணுற மாதிரி இருக்கும். உங்கள் பணி வந்து திருப்திகரமாக இருந்தால் பணி வந்து தொடராணை கொடுத்து உங்களுக்கு வந்து பணி நீட்டிப்பு வந்து இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? அதாவது இந்த ஜாப்க்கு வந்து அப்ளிகேஷன் வந்து இப்படி தான் இருக்கும். நீங்கள் டவுன்லோட் பண்ணிங்கன்னா இங்கே வந்து என்ன பண்ணணும் அப்படின்னா உங்களோட பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோ வந்து ஒட்டிக்கோங்க. ஓகேவா? அதுக்கப்புறம் இது வந்து பார்த்துக்கோங்க, சத்துணவு திட்டம் சத்துணவு பிரிவில் தான் அப்ளை பண்ண சொல்லியிருக்காங்க. உங்களோட பெயர் வந்து தமிழில் எழுதிக்கோங்க. 10th mark ஷீட்டில் எப்படி இருக்கோ அந்த மாதிரியே நேம் எழுதிக்கோங்க. அதுக்கப்புறம் இங்கிலீஷில் வந்து நேம் எழுதிக்கோங்க. அதுக்கப்புறம் என்னென்னா உங்களோட பெர்மனெண்ட் அட்ரஸ். ஓகேவா? நீங்கள் வந்து எந்த அட்ரஸ் வந்து ப்ராப்பராக யூஸ் பண்ணுறீங்களோ அந்த அட்ரஸை வந்து எழுதிக்கோங்க. அதுக்கப்புறம் வேலிட் மொபைல் நம்பர், எந்த மொபைல் நம்பர் யூஸ் பண்ணுறீங்களோ அந்த மொபைல் நம்பர். அதுக்கப்புறம் பிறந்த தேதி மற்றும் வயது வந்து எழுதிக்கோங்க. ஓகேவா? அதுக்கப்புறம் பாலினம், ஆண்னா ஆண், பெண்ணா பெண் வந்து இங்கே எழுதிக்கோங்க. ஓகேவா? அதுக்கப்புறம் உங்கள் அப்பா பேர் இல்லைன்னா உங்கள் கணவர் பெயர் வந்து எழுதுகிற மாதிரி இருக்குது. அதுக்கப்புறம் கல்வி தகுதி 10th பாஸ்னால் 10th, 12thனா 12thன்னு எழுதிக்கோங்க. ஓகேவா? அதுக்கப்புறம் நீங்கள் வசிக்கிற, அதாவது நீங்கள் இருக்க இடத்துல இருந்து கலெக்டர் ஆஃபீஸ் வந்து எவ்வளோ தூரம் இருக்குது, அது 1 கிலோமீட்டர்னால் 1 கிலோமீட்டர் அப்படின்னு எழுதிக்கோங்க. ஓகேவா? இதுதான் ஃபில் பண்ண சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் என்னென்னு பார்த்தீங்கன்னா உங்களோட வயது, கல்வி தகுதி இதுக்கெல்லாமே சர்டிஃபிகேட் வந்து இணைக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதாவது சைன் போட்ட இது. ஓகேங்களா? ஏஜுக்கு வந்து நீங்கள் வந்து பர்த் சர்டிஃபிகேட் இல்லைன்னா ட்ரான்ஸ்ஃபர் சர்டிஃபிகேட் டிசி வந்து இணைக்கலாம். ஓகேவா? அதுக்கப்புறம் கல்வி தகுதிக்கு வந்து நீங்கள் வந்து 10th mark sheet xerox தான் இணைக்கணும். ஓகேங்களா? ஜெராக்ஸ் வந்து இணைக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் உங்கள் சைன். இதுதான் வந்து என்னென்னா ஆஃபீஸ் அசிஸ்டண்ட்டுக்கு வந்து இந்த அப்ளிகேஷன் வந்து ஃபில் பண்ணணும். அடுத்த ஜாப்க்கு எப்படி ஃபில் பண்ணணும் அப்படின்னு சொல்கிறேன்.
அதுக்கப்புறம் செகண்ட் ஜாப் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதே அலுவலகத்தில் சத்துணவு பிரிவின் கீழே என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தகவல் தொகுப்பாளர் மற்றும் கணினி அனுபவத்துடன் கூடிய உதவியாளர். ஓகேவா? அதாவது டேட்டா என்ட்ரி ஆப்ரேட்டர் மற்றும் கம்ப்யூட்டர் அசிஸ்டண்ட்டுக்கு வந்து 2 வேக்கன்சி வந்து வந்திருக்கு. ஓகேங்களா? அதுக்கு வந்து என்ன குவாலிஃபிகேஷன் வந்து சொல்லியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கல்வி தகுதி வந்து அரசு அங்கீகரிக்கப்பட்ட பல்கலைக்கழகத்தால் எதாச்சும் ஒரு டிகிரி வந்து முடிச்சிருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதாவது 10th +2 + 3 வருஷம் படிச்சிருக்கணும், ஒரு டிகிரி முடிச்சிருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் எம்எஸ் ஆஃபீஸ் பேசிக் தெரிஞ்சிருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஓகேவா? எம்எஸ் ஆஃபீஸில் வந்து எம்எஸ் எக்ஸல், வேர்டு, அதுக்கப்புறம் பவர் பாயிண்ட்டு, இந்த இதிலலாம் வந்து நீங்கள் வந்து அனுபவம் பெற்றிருக்க வேணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. குறைந்தபட்சமாக கீழ்நிலை தட்டச்சில் வந்து ஆங்கிலம் மற்றும் தமிழ் தேர்ச்சி பெற்றிருக்க வேண்டும் சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? டைப்பிஸ்டாக வந்து இருந்திருக்கணும், தேர்ச்சி பெற்றிருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதுக்கான வயது வரம்பு வந்து என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, 1 ஜனவரி 1ஆம் தேதி படி 21 வயசுலேருந்து 40 வயசு வரைக்கும் இருக்கவங்க வந்து அப்ளை பண்ணலான்னு சொல்லியிருக்காங்க. 40 வயசுக்கு மேலே இல்லை, 40 வயசுக்குள்ளே இருக்கவங்க வந்து அப்ளை பண்ணலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதுக்கும் அதே அட்ரஸ் தான் சொல்லியிருக்காங்க. விண்ணப்பங்கள் வந்து இந்த அப்ளிகேஷனை வந்து tenkasi.nic.inல வந்து டவுன்லோட் பண்ணி நீங்கள் வந்து போஸ்ட் மூலமாக அனுப்பணும். பிப்ரவரி 15ஆம் தேதி தான் வந்து உங்களுக்கு லாஸ்ட் டேட்டாக சொல்லியிருக்காங்க, சாயந்தரம் 5 மணி. என்னென்ன குவாலிஃபிகேஷன் வந்து இங்கே சொல்லியிருக்காங்கன்னு பார்க்கலாம். இதுக்கான மாத சம்பளம் எவ்வளோன்னா 15,000 ரூபா சொல்லியிருக்காங்க. ஓகேவா? டேட்டா என்ட்ரி ஆப்ரேட்டருக்கும் கம்ப்யூட்டர் அசிஸ்டண்ட்டுக்கும் என்னென்னா மாதம் 15,000 ரூபா. ஓகேவா? இதுக்கும் அதே மாதிரி தான் 11 மாதம் காலம் மட்டும்தான் அனுமதிப்பாங்க. அதுக்கப்புறம் உங்களோட பணி வந்து திருப்திகரமாக இருந்தால் அந்த பணியை வந்து தொடராணை கொடுத்து நீட்டிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஓகேவா? நீங்கள் திருப்திகரமாக வேலை செஞ்சிங்கன்னா நீங்கள் அதுக்கப்புறமும் வேலை செய்யலாம் அப்படின்னு தான் சொல்லியிருக்காங்க. இது வந்து மாவட்ட ஆட்சித்தலைவர் தான் வந்து பதவி கொடுப்பாங்க. அதுக்கப்புறம் வந்து இந்த இதுக்கு வந்து எழுத்து தேர்வும் நேர்முக தேர்வும் இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஓகேவா? ரிட்டன் டெஸ்ட்டும் நேர்முக தேர்வும் இருக்குது. அந்த ஆஃபீஸ் அசிஸ்டண்ட்டுக்கு வந்து எந்த தேர்வுமே இல்லைன்னு தான் சொல்லியிருக்காங்க. நேர்முக தேர்வு மட்டும் தகுதியான விண்ணப்பங்கள் வந்து வரவேற்கப்பட்டு நேர்முக தேர்வில் வந்து எடுப்பாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஓகேவா? விண்ணப்பங்கள் சான்றிதழ் சரிபார்ப்பு வந்து ப்ராப்பராக இருந்துச்சு அப்படின்னா அவங்கள வந்து எடுத்துக்கிறதாகவும் சொல்லியிருக்காங்க அந்த இதில் ஆஃபீஸ் அசிஸ்டண்ட்டில். அதுக்கப்புறம் இதுவும் பார்த்திங்கன்னா ஒரு தற்காலிகமான ஜாப் தான் சொல்லியிருக்காங்க. ஸோ இதுக்கு வந்து என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதே அட்ரஸ் தான் அனுப்பணும். இதுவும் அஃபிஷியல் நோட்டிஃபிகேஷன் தான். அதுக்கப்புறம் இதுக்கும் அப்ளிகேஷன் வந்து சேம் அதே தான். இங்கே வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னா கல்வி தகுதி, அதுக்கப்புறம் தொழில்நுட்ப கல்வி தகுதி, உங்களோட தட்டச்சு இருக்கும் இல்லையா, அந்த தொழில்நுட்ப கல்வி தகுதி தமிழ் தட்டச்சு ஆங்கில தட்டச்சில் வந்து என்ன முடிச்சிருக்கீங்க அப்படின்னு எழுதணும். அதுக்கப்புறம் கம்ப்யூட்டரில் வந்து என்ன குவாலிஃபிகேஷன் முடிச்சிருக்கீங்க அப்படின்னு எழுதணும். அதுக்கப்புறம் உங்களுக்கு வந்து ஏதாச்சும் எக்ஸ்பீரியன்ஸ் இருந்தால் அந்த எக்ஸ்பீரியன்ஸ் டீட்டெயிலை வந்து எழுதலாம். அதுக்கப்புறம் நீங்கள் இருக்கிற இடத்துலேருந்து கலெக்டர் ஆஃபீஸ் வந்து எவ்வளோ தூரம் அப்படின்னு எழுதணும். ஓகேங்களா?
அதுக்கப்புறம் வயது, கல்வி தகுதி, தொழில்நுட்ப கல்வி தகுதி, கணினி கல்வி தகுதி, இதுக்கு எல்லாத்துக்குமே சான்றொப்பமிடப்பட்ட நகல்கள் வந்து இணைக்கப்படணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஓகேவா? ஜெராக்ஸ் வந்து இணைக்கணும். ட்ரான்ஸ்ஃபர் சர்டிஃபிகேட் இணைக்கலாம் அவங்க வயதுக்கு. கல்வி தகுதிக்கு வந்து நீங்கள் 10th அதுக்கப்புறம் 12th அந்த மாதிரி இது வந்து இணைக்கலாம் அப்படி சொல்லியிருக்காங்க. ஸோ அதுக்கப்புறம் உங்கள் சைனு. ஓகேவா? ஆஃபீஸ் அசிஸ்டண்ட்டு, அதுக்கப்புறம் டேட்டா என்ட்ரி ஆப்ரேட்டர், அதுக்கப்புறம் கம்ப்யூட்டர் அசிஸ்டண்ட், இந்த 3 வேக்கன்சி வந்து தென்காசி மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் இருக்க சத்துணவு பிரிவு அலுவலகத்தில் வந்து வந்திருக்கு. ஸோ வந்து இதுதான் வந்து ப்ரொசீஜர். ஆஃபீஸ் அசிஸ்டண்ட்க்கு வந்து 8,000 ரூபா சேலரி தரதா சொல்லியிருக்காங்க. இதுக்கு வந்து 15,000 சொல்லியிருக்காங்க. அதுக்கு வந்து சான்றிதழ் சரிபார்ப்பு, நேர்முக தேர்வு, நேர்காணலில் வந்து யார் சர்டிஃபிகேட்லாம் ப்ராப்பராக இருக்கோ அவங்கள வந்து செலக்ட் பண்ணுவாங்க. இதில் வந்து ரிட்டன் டெஸ்ட்டும் நேர்காணலும் இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இதுதான் ப்ரொசீஜர். இப்போ வந்து தென்காசி மாவட்டத்துக்கு வந்து வந்திருக்கு. அடுத்தடுத்த 32 38 மாவட்டங்கள் வந்து வரப்போகுது. அது வர்றப்ப வந்து நான் வந்து நம்ம சேனலை வந்து அப்லோட் பண்ணுறேன். அதுக்கு நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல்லை டேப் பண்ணி வச்சுக்கோங்க. மிஸ் பண்ணிடாதீங்க. ஒவ்வொரு வேக்கன்சியுமே நம்ம டெய்லியும் போட்டுட்ருக்கோம். ஸோ வந்து மிஸ் பண்ணிடாதீங்க. Thank you.